Hi friends, நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது பாஸ்மதி ரைஸில் உதிரி உதிரியாக எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம விறகடுப்பில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம், தம் போட்டு செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன அளவு எப்படி மெஷர்மெண்ட்டு நான் கரெக்டாக சொல்கிறேன், பார்க்கலாம். 1 kg பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. நம்ம தாளிக்கிறப்ப ஊற வச்சோம்னா கரெக்டாக இருக்கும் பாஸ்மதி ரைஸு. பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா 400 கிராமு நல்லா ஸ்லைஸாக இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து ஈவனாக உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகும். எலுமிச்சப்பழம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை எலுமிச்சப்பழம் இருந்தால் போதும். நான் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி அப்புறம் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து 100 கிராமும் பூண்டு வந்து 50 கிராம். இந்த மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். 1 கிலோ ரைஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை, இந்த ஸ்பைசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 இலை, பெரிய இலையாக இருந்தால் உங்களுக்கு 3 இலை இருந்தால் போதும். நான் குட்டி குட்டியாக இருக்கனால ஒரு 5 இலை எடுத்திருக்கிறேன். ஸ்டார் பூ ஒன்று எடுத்திருக்கேன். பட்டை வந்து 2 எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு 3 எடுத்திருக்கேன். கிராம்பு வந்து ஒரு 4 எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நான் ரோஜா இதழ் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிலோ ரைஸ்க்கு வந்து ஒவ்வொரு கிராம் எடுத்து வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். பட்டை 1 கிராமு, ஏலக்காய் வந்து 1 கிராமு, கிராம்பு 1 கிராமு. இது வந்து 1 கிராமில் வந்து பாதி வந்து நான் பவுடராக ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம குட்டி குட்டியாக இருக்கிறதுனால சீக்கிரம் மையாது அப்படிங்கிறதுனால நான் கல்லுப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து அதில் பாதி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு அளவு கரெக்டான அளவு, அதிகம் போடாதீங்க, இல்லைன்னா ரொம்ப ஸ்பைசஸ் வந்து உங்களுக்கு வாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கணும். 100 கிராம் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் 1 கிலோவுக்கு. தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். கல்லுப்பு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு. இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். நெய்யும் கடலெண்ணெயும். கடலெண்ணெய் பார்த்தீங்கன்னா 200 கிராம் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெய் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் சின்ன சின்ன ஸ்லைஸாக தான் இந்த மாதிரி தான் கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பொண்ணுங்கள்லாம் வந்து அந்த சிக்கனோட பீஸை வந்து தனியாக ஒதுக்கி வச்சிடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொத்துக்கறி பிரியாணி மாதிரியே இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன பீசஸ் இருக்கும். இது வந்து எல்லாத்தோட மசாலா நல்லா ஏறி இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணி போடுவேன் எப்பயும் பிரியாணிக்கு. வாங்க நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் கட் பண்ணிட்டு வரணும், அந்த பக்கம் விறகு. இப்போ நம்ம கடலெண்ணெயை ஊற்றிக்கலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நம்ம எடுத்து வச்ச ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதுலேயே பார்த்திங்கன்னா 4 ஸ்பூனு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வணக்கணும். நான் முந்திரி பருப்பு பச்சை மிளகாயும் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இப்போ முந்திரி பருப்பு வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுன்னா ஆப்ஷனல் தான் போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு முக்கால் பதத்துக்கு வணங்கிருச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டேஜ்லேயே பார்த்திங்கன்னா நம்ம புதினாவை ஒரு கைப்பிடி இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் வணக்கிறப்பயே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொறுமையாக நல்லா செவக்க வறுக்கணுங்க. அப்போ தான் வந்து ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கலர் நல்லா கொடுக்கும் பிரியாணி. வெங்காயம் பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஈவனாக பிரியாணிக்கு கலர் கொடுக்கும். ஒரு 3 ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன், 3 ஸ்பூனு வரமிளகாத்தூள். எண்ணெய் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு வெங்காயமும் சூப்பராக வணங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் வணங்கி இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வணங்குறதுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி நல்லா வெந்து எண்ணெய் தண்ணியாக நல்லா பிரிஞ்சு வருது. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. பொறுமையாக செய்யணும் பிரியாணி, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். வரணுங்க. வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சிக்கன் ஆட் பண்ணணும். இப்போ இந்த கிரேவிலே சிக்கன் நல்லா வணக்கிக்கலாம். அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு, விறகு ரொம்ப எரிய வைக்காதீங்க, லைட்டாக வச்சு இப்போ நம்ம தயிரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதும் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம கப்புன்னு மூடி போட்டு மூடி வைக்கலாங்க. அப்போ தான் நல்லா சிக்கனில் வந்து உங்களுக்கு அந்த காரம் உப்பு இதெல்லாமே இறங்கும். கிரேவியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்பயுமே தட்டை வந்து நீங்கள் இப்படி தாங்க எடுக்கணும், இல்லைன்னா ஆவி மேலே அடிச்சிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன் நல்லா மசாலா அதில் இறங்கிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 1க்கு 1.5 ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும் தண்ணி. சூப்பராக இருக்கும். இப்போ கொதி வர ஸ்டேஜ் இருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து நம்ம வாயில் ஊற்றி பார்த்தோம்னா கொஞ்சம் உரப்பாக இருக்கணும். அப்போ வந்து பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு அரை கைப்பிடி உப்பு போட்டிருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது, நம்ம செக் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி போட்டுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக அரிசியை வடித்து வச்சுக்கோங்க. பாஸ்மதி ரைஸை மட்டும் நல்லா மெதுவாக தாங்க ஹேண்டில் பண்ணணும், இல்லைன்னா உடஞ்சிருச்சுன்னா உதிரி உதிரியாக நமக்கு போயிடும்.
மெதுவாக லைட்டாக அப்படியே கலக்கி கொடுங்க. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு அரை எலுமிச்சப்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் மெதுவாக வேகணும், தண்ணி ட்ரை ஆகிற அளவுக்கு. அப்படியே லைட்டாக மெதுவாக நீங்கள் இப்படி கிளறி விடுங்க. தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நல்லா ரைஸை வந்து இப்படி அமுக்கி விட்டு நம்ம தம் போட்டுக்கலாம். மேலே வந்து ஒரு ஃப்ளேவருக்கு நம்ம புதினா கொத்தமல்லி தழையை லைட்டாக தூவி விட்டு தம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வாழலையை போட்டு உள்ளே நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த வாழை இலையோட வாசம் வந்து அவ்வளோ நல்லா வருக்குங்க, பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக நம்ம துணி வந்து நீட்டாக ஒரு வெள்ளை கிளாத் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து தண்ணி வந்து நீங்கள் நம்ம தம் போடுறப்ப பார்த்திங்கன்னா ட்ரை ஆகி அதில் ஊற்றாது. நல்லா டைட்டாக க்ரிப்பாக மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம நெருப்பெடுத்து இப்படி மேலே போட்டுக்கலாம். அதுதான் நல்லா உங்களுக்கு நம்ம ஈவனாக இந்த மாதிரி நெருப்பு எடுத்து நம்ம மேலே பிளேட் மேலே போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். பக்கத்துலேயே இருக்கணும், ஏன்னா துணி கிளாத்துங்கிறப்ப பார்த்துக்கணும். வந்து ஹீட் ஆகிறப்ப எதாவது பிடிக்காத அளவுக்கு நல்லா பார்த்து நல்லா டைட்டாக சுற்றி வந்து உள்ளே இதாகிற மாதிரி நம்ம க்ரிப்பாக மூடிக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். நம்மளோட பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். மெதுவாக எடுங்க, ஏன்னா நெருப்பு இருக்குது, அதனால ரொம்ப சூடாக இருக்கும் தட்டு.
நம்ம துணி எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி வந்து உள்ளே வந்து நிற்கல பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு இந்த துணி பாருங்கள் நல்ல ஈரத்தை ஸ்ப்ரெட் பண்ணிக்கும். இப்போ நம்ம இலை எடுத்துடலாம். நம்ம சூப்பரான chicken biryani dum biryani ready ஆகிடுச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி நல்லா உதிரி உதிரியாக உதிரி உதிரியாக சாதம் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு நம்மளோட பிரியாணி. நல்லா சிக்கனும் பார்த்திங்கன்னா நல்லா பூவாட்டம் வெந்துருச்சு. நீங்கள் சாதம் போடுறப்ப சைடாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வாங்க, அப்போ தான் சூடு ஆறாது. எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா பிரியாணி சூடாகவே இருக்கும். நம்மளோட சூப்பரான தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த பிரியாணியோட ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.